அரசு வன விரிவாக்க மையத்தில் நடைபெற்ற பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ்களை திருச்சி மாவட்ட வன விரிவாக்க மைய அலுவலர் வழங்கினார் திருச்சி மாவட்டம் எம் பாளையம் வனவியல் விரிவாக்க மையத்தில் சா ஐயம்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி வேளாண் அறிவியல் பிரிவு மாணவர்களுக்கான பத்து நாட்கள் உள்ளுரை பயிற்சி கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இம்மாதம் ஐந்தாம் தேதி வரை தலைமை வன பாதுகாவலர் சதீஷ் அறிவுரையின் படியும் திருச்சி மாவட்ட வன அலுவலர் கிருத்திகா ஆலோசனை படியும் வனவியல் மைய உதவி வன பாதுகாவலர் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது வனச்சரக அலுவலர் கிருஷ்ணன் ரவி மற்றும் வனவர் விக்னேஷ் மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது பள்ளி மாணவர்களுக்கு நாற்றங்கால் செயல்முறைகளான தாய்ப்பாத்தி அமைத்தல் மண் கலவை தயார் செய்தல் மண் கலவையை பைகளில் நிரப்புதல் தாய்ப்பாத்தியில் உழைத்த விதை நாற்றுகளை பைகளுக்கு மாற்றுதல் நீர் பாய்ச்சுதல் களை எடுத்தல் தரம் பிரித்தல் பைகளை இடம் மாற்றுதல் தொடர்பான செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டது மேலும் விதை மரம் தேர்வு செய்தல் விதைகளை சேரகரம் செய்தல் விதை முளைப்பு திறன் விதை நேர்த்தி முறை பல்வேறு வகையான மர விதைகளை கண்டறிதல் போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டது பள்ளி மாணவர்கள் சுயமாக நாற்றங்கால் உற்பத்தி செய்து மேம்படும் வகையில் நாற்றங்கால் தொழில்நுட்பம் குறித்து சிறப்பாக பயிற்சி அளிக்கப்படுகிறது இந்நிகழ்ச்சியில் தொழிற்கல்வி ஆசிரியை விவசாயம் கல்பனா முதுகலை ஆசிரியர் ஆங்கிலம் ரமீலா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை ஒருங்கிணைத்து வழி நடத்தினர் இப்பயிற்சியின் இறுதியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வனவிரிவாக்க அலுவலர் சரவணகுமார் வழங்கினார் இப்பயிற்சி குறித்து வனவிரிவாக்க அலுவலர் சரவணகுமார் தெரிவிக்கையில் வனி விரிவாக்க அலுவலர் திருச்சி தமிழக அரசு சார்பாக பன்னெண்டாம் அடிப்பு வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஒகேஷனல் குரூப் தொழிற்கல்வி படிக்கிறவர்களுக்கு அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக அக்ரி படிக்கிறவங்களுக்கு இங்கே வனவிரிவாக்க மையத்துக்கு வர வச்சு மாணவர்களுக்கு எல்லாருமே விதைகளை பற்றியும் விதைகளோட உறக்க நிலை அதில் தாய்ப்பாத்தி அமைக்கிறது எந்தெந்த விதைகளுக்கு எவ்வளோ நாள் தாய்ப்பாத்தி அமைச்சு எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற சொல்லிக் கொடுத்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு பையையும் வந்து எப்படி வந்து மண் கலவைகள் அதில் என்னென்ன அடி உரம்லாம் இடணும் எல்லா விளக்கமும் சொல்லி கொடுத்து ஒரு நாற்று எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத முழுமையாக மாணவர்களுக்கு ஒரு பத்து நாள் பயிற்சி கொடுத்து சொல்லி கொடுத்துருக்கோம் தமிழக அரசு எடுத்த சீரிய முறைச்சியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பயிற்சி மாணவர்களுக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இந்த பயிற்சி அளிக்க வன விரிவாக்கத்துறை மூலமாக தமிழகம் எங்கும் அளிக்கப்பட்டு வருகிறது இதில் அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்களும் வந்து இதை எப்படி நாற்றங்கள் வளர்க்குறது நம்ம நாட்டில் என்னென்ன மரக்கன்றுகள்லாம் நடணும் அப்படிங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு இப்போ தெளிவுபடுத்தியிருக்கோம் அதே மாதிரி குளோபல் வார்மிங் கார்பன் ட்ரேடிங் கார்பன் சிங்கிங் கார்பன் நியூட்ரல் இதை பற்றி எல்லாம் தெளிவான ஒரு விளக்கங்கள் மாணவர்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம் இந்த பத்து நாள் முடித்து மாணவர்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த இதில் நிறைவு செஞ்சுட்டு கிளம்புறாங்க நன்றி